Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முன்பக்க ஜாக்கெட்டில் முன்பக்க உயரத்தை வந்து நம்ம அதிகரிக்கணும்னா அதுக்கு நம்ம ஜாக்கெட்டில் எந்தெந்த அளவுகளை நம்ம கூட்டுறதை குறைக்கிறது வேணும் அப்படின்ற நுணுக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம ஒரு ஜாக்கெட்டு தச்சு போடுறப்ப இந்த கப் ஷேப் வந்து மேலே ஏறிடும், பட்டி அப்படியே மேலே ஏறிக்கிட்டே போகும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த முன்பக்க உயரம் குறைவாக இருக்கிறது அப்படின்ற அர்த்தம். இப்போ நம்ம வந்து இந்த முன்பக்கத்தை வந்து உயரத்தை நம்ம கூட்டி வைக்கணும். இப்போ வந்து ஒரு ஜாக்கெட்டில் நம்ம முன்பக்கம் எப்படி அளக்கிறது அப்படின்றத பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ எவ்வளோ அளவுகள் நம்ம கூட்டலாம், பத்தலைன்னா முன்பக்க உயரத்தை எப்படி கூட்டலாம் அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போ ஒரு ஜாக்கெட்டை முன்பக்கத்தில் நம்ம அளக்கிறதுக்கு எப்பயுமே நம்ம ஜாக்கெட்டை அளக்கணும் அப்படின்னா அளவு ஜாக்கெட்டில் குக்கியை கலட்டி விட்டுருவோம். அதுதான் நம்ம nivi Tailor method படி நம்ம அளக்கிற வீடியோ நிறைய நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். ஷோல்டரில் டேப்பை வச்சுக்கிறோம். இந்த மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெயின் டாட்டு இந்த பட்டியை ஜாயிண்ட் ஆகும் பாருங்கள். இந்த இடம்தான் வந்து நம்ம முன்பக்க உயரத்துக்கு நம்ம கணக்கு பண்ணணும். இப்போ முன்பக்க உயரம் எடுக்கையில் நீங்கள் இப்படியே வச்சுக்கிட்டு எடுக்காமல் நல்லா கொஞ்சம் கிராஸ் கட்டிங்னாலும் சரி நேர் கட்டிங்னாலும் சரி நீங்கள் இந்த மாதிரி இழுத்து தான் வந்து அளவு எடுக்கணும். அளவு ப்ளவுஸில் ரெண்டுக்குமே வந்து இந்த மாதிரி தான் நம்ம மெத்தடு. நல்லா இப்படி இழுத்திங்கன்னா நம்ம நார்மலாக இழுக்காமல் இருக்கிறப்ப ஒரு இன்ச்சு கம்மியாக வரும். இழுத்து நீங்கள் அளவெடுத்தீங்கன்னா தான் நமக்கு சரியான அளவு கிடைக்கும். பாருங்கள், இந்த மெயின் டாட்டும் இந்த பட்டி ஜாயிண்ட் ஆகிற இடம் நமக்கு 11.5 வருது. இந்த மாதிரி 11.5 வருதுன்னா நம்ம ஒரு அரை இன்ச்சு பட்டியில் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா உள்பக்கம், அதுக்கும் மேலே ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச்சு. எப்பயுமே வந்து முன்பக்க உயரம் என்ன அளவு உங்களுக்கு வேணுமோ அதோட தையலுக்கு ஒரு இன்ச்சு கூட்டிக்கோங்க. அரை இன்ச்சு பட்டி தைக்கிறதுக்கும் அரை இன்ச்சு ஷோல்டர் தைக்கிறதுக்கும். இப்போ நமக்கு 11.5 வந்ததுன்னா நான் வந்து ப்ளஸ் ஒரு இன்ச்சு கூட்டிக்கிறேன், அப்போ 12.5. இதே இது வந்து இந்த ப்ளவுஸில் எனக்கு ஏறி இருக்குப்பா கொஞ்சம் இறக்கி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட முன்பக்கம் ஏறிக்கிட்டே போகுதுப்பா, கப் ஷேப் சரியே இல்லை, மேலே ஏறுது, கொஞ்சம் இறக்கி அப்போ அப்படி சொன்னாங்கன்னா நமக்கு வந்து முன்பக்க உயரம் அவங்களுக்கு பத்தலைன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு ஏறுது அப்படின்றத கஸ்டமர்கிட்ட நம்ம பேசையிலே தெரிஞ்சுக்கலாம். இல்லைனா ப்ளவுஸ் போட்டிருக்க ப்ளவுஸை உங்களுக்கு அளவு ப்ளவுஸை போட சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கையில் லைட்டாக தான் ஏறுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அரை இன்ச்சிலேருந்து அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு நம்ம கூட்டி கூடுதலாக வச்சுக்கலாம். இப்போ 11.5 வருதுன்னா அதோட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிட்டு தையலுக்கு ப்ளஸ் 1 சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னு நல்லாவே கொஞ்சம் ஏறி இருக்க உங்களுக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவுக்கு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தையலுக்கு சேர்க்குறோம். இப்போ பின்பக்க உயரம் இதே அளவு தானா இல்லை அதுவும் ஏறிக்கிட்டு வருதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கணும் நீங்கள். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு பின்பக்கமும் எங்களுக்கு இறக்குங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம பின்பக்க உயரத்தை ஒரு அரை இன்ச்சோ 1 இன்ச்சோ இறக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம முன்பக்கம் வரைவோம். முன்பக்கம் வரைஞ்சி அதிலே இறக்கிடுவோம். அப்படிங்கிறப்ப முன்பக்கம் பின்பக்கம் வெட்டிட்டு முன்பக்கம் வெட்டிட்டு அது ரெண்டையும் அளந்து தான் நம்ம பட்டி வெட்டுவோம். அதனால நீங்கள் பின்பக்கமும் இறக்கம் வேணும் அப்படின்னாங்கன்னா நம்ம இறக்க வச்சுக்கலாம். அப்போ நம்ம பட்டி எடுக்கையில் நமக்கு பட்டி வந்து இந்த ரெண்டையும் நம்ம அளக்கிறப்ப நமக்கு பட்டி என்னன்னு கிடச்சிரும். இதே இது பின்பக்கம் எங்களுக்கு சரியாக தான் இருக்குது, முன்பக்கம் மட்டும் இறக்கி வைங்கப்பா, பின்பக்க உயரம்லாம் போதும்ப்பா, முன்னால் தான் கப்பு உட்கார மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு நம்ம முன்பக்க உயரத்தை மட்டும் இறக்கி வைக்கிறோம். அப்போ நம்மளுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற பட்டியை விட பட்டியோட அளவு கம்மியாக வரும். ஏன்னா இந்த உயரம் இறக்குறப்ப நமக்கு பின் உயரம் அதே அளவு தான்றப்ப நமக்கு பட்டியோட அளவு நம்ம அளக்கிற விதத்தில் பட்டியோட உயரம் குறைவாக வரும். இதுதான் மெத்தடு. நமக்கு பின்பக்கம் முன்பக்கத்தை இறக்கணும்னா நம்ம பின்பக்க உயரம் அதுவே அளவா இல்லை அதை விட இறக்கணுமான்னு நம்ம கேட்டுட்டு அளவெடுத்து நம்ம வெட்டுறப்ப பட்டி வந்து சரியான அளவு நம்ம எடுக்க முடியும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் முன்பக்கம் எப்படி முன் உயரத்தை நம்ம அளக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அதில் என்ன அளவுகள் நம்ம கூட்டி வைக்கலாம் அப்படின்றதையும் பார்த்தோம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.